Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஊர்லேருந்து வந்தாச்சு, அந்த ஒரு நாள் cleaning வேலை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். வீடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீட்டை அலங்கோலப்படுத்தி சயான் போய் தூங்கிட்டான். குழந்தைங்க எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி, அதனால் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வீட்டு வாசலில் போய் பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகிட்டேன் நான். ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டு இருந்துச்சு. ஊர்லேருந்து வந்த உடனே க்ளீன் பண்ணி வேலையை முடிச்சிடணும் தான் நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து வந்த டயர்டே சரியாக ஆகலை. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் லஞ்சு சமைச்சதுக்கப்புறம் தான் இந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். ஷயானை வந்து வெளியவே விடலை. ஏன்னா மிதிச்சிட்டு மிதிச்சிட்டு திரும்பி உள்ளே வருவான்னு சொல்லிட்டு வெளியவே விடலை. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வெளியே விளையாட வரணும்னு கதை வந்து லாக் பண்ணியே வச்சுருந்தேன். ஒரு வழியாக வெளியே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சரி, அப்படியே மாப் போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு வெளியே வந்து மாப் போட்டுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் இவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. ஒரு வழியாக மாப் போட்டு விட்டுட்டு, எதுக்கு ஃபஸ்ட்டு வெளியே மாப் போட்டேன்னா, அந்த துணி காய போடுற ஸ்டாண்டு அப்புறம் செப்பல் வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் உள்ளே தூக்கி வச்சுட்டு போயிருந்தேன் ஊருக்கு போகையில். அதெல்லாம் வெளியில் வச்சாதான் நான் வீடு க்ளீன் பண்ண முடியுங்கிறதுக்காக வெளியில் கூட்டி மாப் போட்டு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டு செப்பல் ஸ்டாண்டையும் தூக்கி வெளியே வச்சுட்டேன். அப்புறம் ஒன்று ஒன்றா வீட்டை க்ளீன் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வந்து குழந்தைங்க இருக்கிறனால எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாலுமே அந்த வீடு வந்து அதே பொசிஷனுக்கு திரும்பி மாறிடும். ஷயான் வந்து வெளியவே போகமாட்டான், வீட்டுக்குள்ளேயே தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா கீழே போனால் ஏதாவது வண்டி கிண்டி குறுக்கால வந்துடும்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறதில்ல, வீட்டுக்குள்ளேயே விளையாடுன்னு சொல்லி விட்டுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் போட்டிருந்த விளையாட்டு ஜாமான் பேண்ட்டு ஒரு பக்கம், டிஷர்ட் ஒரு பக்கம் எல்லாத்தையும் போட்டுட்டு போயிருந்தான். அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். வெளியே போய் வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. லேடிஸ் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பார்த்தோம்னாலே நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி தான் ஆகும். எப்பயுமே ஊருக்கு போயிட்டு வந்துட்டால் நான் போய் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன், தூங்க மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி சகிலுக்கு வந்து ஊர்லேருந்து வரையிலேயே கொஞ்சம் ஃபீவராக இருந்தனால அவனோடய பேசாமல் அசால்ட்டாக அவனை வச்சுக்கிட்டே உக்காந்துட்டேன். எந்த வேலையுமே பார்க்குறதுக்கு தோணலை. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலே நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்மளாலேயே தாங்க முடியல. ஆனால் பச்சை குழந்தைங்க வந்து எப்படி தாங்கும்னு தெரியல. காலையில் வந்த உடனே ஃபஸ்ட்டு சகில் குட்டியை வந்து எப்பயுமே அவனுக்கு காமிக்கிற ரெகுலர் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டு தான் கூட்டிகிட்டு போய் அவனை காமிச்சிட்டு வந்தாச்சு. அதனால தான் இந்த வேலையெல்லாம் மதியத்துக்கு மேலே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா காலையில் வந்தவுடனே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் வேலையெல்லாம். ஜூஸை குடிச்சிட்டு அங்கங்கே கப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கணும். ஏன்னா கண்ணாடி டம்ளர் ஒரு ஒரு உதச்சானா உடஞ்சிரும். ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு வீட்டை. கூட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். பூட்டி இருக்கிற வீட்டிலே இவ்வளோ டஸ்ட் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு வழியாக கூட்டி குடிச்சிட்டு மாப்பையும் போட்டு விட்டுட்டேன்.
வெளியிலையும் உள்ளேயும் ஒரே மாப் குச்சி யூஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. வெளியில் வந்து வேறு மாப் குச்சி, இப்போ வேறு மாப்பு குச்சி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே கையோட கிச்சனையும் கூட்டி விட்டாச்சு. கூட்டி விட்டதுக்கப்புறம் கிச்சனையும் மாப் போட்டுடலான்னு சொல்லி கிச்சனையும் மாப் போட்டேன். ஒரு வழியாக துடைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இவ்வளோ நேரம் குழந்தைங்க தூங்குதுங்க, வெளியே வராமல் இருக்குதுங்க, அதுவே பெரிய சந்தோஷம். சயான் வந்தானா இந்நேரம் 5 வாட்டி உளுந்து உளுந்து எழுந்திரிச்சிருப்பான் தொடச்ச இடத்துல வந்து. வேலையை முடிச்சுட்டு சரி டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ போட போயிட்டேன். எப்போயும் நான் வந்து ஒரு டீ பிரியர். எத்தனை வாட்டி டீ ஒரு நாளைக்கு குடிக்க சொன்னாலும் நான் குடிச்சிருவேன். என்ன வெயிலாக இருந்தாலும் சரி, என்ன மழையாக இருந்தாலும் சரி, எனக்கு ஃபஸ்ட்டு டீ குடிக்கணும். காலையில் ஒரு டீ, அப்புறம் 11 o'clock ஒரு டீ, அப்புறம் ஈவினிங் திரும்பி மறுபடியும் ரொட்டீன் மாதிரி டீ குடிச்சிருவேன். நான் மட்டும்தான் டீ போட்டு குடிக்கணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா கம்பெனிக்கு வந்து இவங்களும் வந்துட்டாங்க. தூங்கி எழுந்திரிச்சு கரெக்டாக நான் போய் டீ எடுத்துகிட்டு போய் சோஃபாவில் உட்காந்து குடிச்சிட்ருக்கேன். இவங்களும் டீ கேட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கும் டீயை போட்டு கொடுத்துட்டு 2 பேரும் பேசிட்டு டீயை குடிச்சிட்டு உட்காந்துருந்தோம். ஊரில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில், அப்பா தாங்க முடியாத அளவு வெயில். இப்படி ஒரு வெயில் அடிக்கும் நான் நினைக்கவே இல்லை. ஆனால் பெங்களூர்லேயே கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. அப்போ ஊர்லேயும் ஜாஸ்தியாக தான் இருக்குங்கிறத யோசிச்சுருந்துருக்கணும். ஆனால் நான் யோசிக்கலை, தெரியாமல் ஊருக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. சஹில் குட்டிக்கு வந்து அந்த ஹீட்டு தாங்கலை, அதனால தான் அவனுக்கு ஃபீவரே வந்துச்சு. எனக்குமே மூஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லும் கருப்பாயிருச்சு. வீடு cleaning வேலை முடிச்சாச்சு. சரி பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சிடலாம், கையோடு அந்த குழந்தைங்க தூங்கையிலே இந்த வேலையெல்லாம் பார்த்தா தான் முழிச்சிட்டு அவங்க பக்கத்தில் போய் உட்காந்தோம்னா எந்த வேலையும் நம்மளுக்கு ஆகாது அப்படின்ட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்து புளிக்குழம்பும் பீன்ஸ் பொரியலும் தான் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். காலையில் வந்த உடனே இட்லி மாவுக்கு ஊற வச்சுட்டேன். ஏன்னா மாவு இருந்தால் போதும் நம்மளுக்கு, டிஃபன் டென்ஷன் வந்து இருக்காது. அதனால் காலையில் வந்த உடனே மாவு வந்து ஊற வச்சுட்டேன். எப்போயுமே கிரைண்டரை கீழே வச்சு தான் ஆட்டுவேன். இப்போ இந்த வீடு தொடச்சி விட்டனால மேலே வச்சு ஆட்டுறேன், திரும்பவும் கீழேலாம் சிந்தும் அப்படிங்கிறதுக்காக. உளுந்தை போட்டு விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் வந்து தொடச்சிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோவா அது அழுக்கு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் தொடச்சி விட்டுருவோமுங்கிறதுக்காக தொடச்சி விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்கு வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு ஆரம்பிச்சிடலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு கிச்சனில் இருக்க பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பாத்திரம் கழுவி வைக்கிற டப்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, கேஸ் ஸ்டவ் மேலேயே வைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நேரம் வந்து அந்த பர்னரில் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன்னா அந்த கேஸ் ஸ்டவ் அந்த பர்னர் வந்து சூடாக இருக்கும், அது மேலே வைக்க முடியாது. இதுக்காகவே நான் அந்த ஃபஸ்ட்டு பர்னரில் வந்து அவ்வளோவா சமைக்க மாட்டேன். கடகடன்னு கொஞ்சம் கழுவி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தேன்.
பாத்திரம் கழுவும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக கழுவுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன தட்டோ ஸ்பூனோ கீழே விழுந்தாலோ சகில் குட்டி வந்து முழிச்சிருவான். அதனால் கொஞ்சம் எதுவுமே கீழே விழுவாமல் மெதுவாக தான் கழுவுவேன். அது என்னவோ தெரியல, சகில் குட்டி வந்து சின்ன சவுண்டு கேட்டாலோ எதுவுமே கீழே விழுவுற சவுண்டு கேட்டாலோ முழிச்சிருவான். தீபாவளி அன்னைக்கெல்லாம் படாத பாடுபட்டுட்டேன். வெடி சவுண்டு கேட்டுட்டு அவன் பயந்துக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக பாத்திரத்தை கழுவி முடித்து சிங்கையும் கழுவி விட்டுட்டேன். பெரிய வேலையே முடிஞ்ச மாதிரி இப்போ தான் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அப்படியே மதியம் பண்ண புளிக்குழம்பை வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லி சூடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீடு cleaning பண்ணாலே அந்த பத்தி பற்ற வச்சாதான் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். அதனால் பத்தியும் பற்ற வச்சாச்சு. நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாய்ஸ் வந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. ஏன்னா ஊருக்கு போயிட்டு தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சனால கொஞ்சம் கோல்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.